வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வடிவேல் முருகனுக்கு அரோகரா. வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா. வரதா மணிநீ யெனவோரில் வருகாதெது தான் அதில் வாரா திரதாதிகளால் நவலோகம் இடவே கரியா மிதிலேது சரதா மறையோ தயன்மாலும் சகலா கமநூல் அறியாத பரதேவதையாள் தருசேயே பழனா புரிவாழ் பெருமாளே. வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா. வரதா மணிநீ யெனவோரில் வருகாதெதுதான் அதில் வாரா திரதாதிகளால் நவலோகம் இடவே கரியா மிதிலேது. வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வடிவேல் முருகனுக்கு அரோகரா.